Welcome to Vanitha Kannan channel. ஏதாச்சும் காரமாக ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருந்துச்சுங்க. அப்போ தான் தோணுச்சு மீல் மேக்கர் சில்லி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. சூடான தண்ணியில் மீல் மேக்கர் போட்டு நல்லா வேக வச்சு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் புழிஞ்சு வச்சுருக்கோங்க. மீல் மேக்கர் இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும், தண்ணி இல்லாமல். இது நாங்களே அரைச்ச சில்லித்தூளுங்க. நான் ஒரு நாள் சொல்கிறேன் எப்படி சில்லித்தூள் பண்ணுறதுன்னு. இது வந்துட்டு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கார்ன்ஃப்ளவர் மாவு 1.5 ஸ்பூன், அரிசி மாவு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு வச்ச மீல் மேக்கர் சேர்த்திக்கோங்க. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சில்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு 2 ஸ்பூன் போட்டதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ணல இன்றைக்கி. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆயில் சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஊறணும். இப்போது நல்லா ஊறிடுச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. வான் சட்டி வச்சுக்கோங்க. வான் சட்டி நல்லா காயட்டும். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ 2 கருவேப்பிலை போடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மீல் மேக்கர் நல்லா ஊறின மீல் மேக்கர் வந்துட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா மீல் மேக்கர் வேகட்டுங்க. அப்பப்போ கிளறி விடுங்க, இல்லை தீஞ்சிரும். எல்லா இடத்துலையும் நல்லா வேகிற மாதிரி கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், எல்லா சைட்லேயுமே மீல் மேக்கர் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் வடிச்சிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ சுவையான மீல் மேக்கர் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்காமல் இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மீல் மேக்கரு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.